Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வந்து உருளைக்கிழங்கு பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து நான் பச்சை மிளகா மட்டும்தான் இன்றைக்கி பொ சேர்த்து பொரியல் பண்ண போகிறேன். மிளகாத்தூள்லாம் எதுவும் சேர்க்கலை. இப்போ வாங்க எப்படி உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து புளிக்குழம்புக்கு எல்லா குழம்புக்குமே சாப்பிட சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க பண்ணலாம். இப்போது உருளைக்கிழங்கு பொரியல் பண்ண ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போது பாத்திரம் நல்லா ஹீட் ஆகிட்டு இதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து நீங்கள் எப்பயும் பொரியலுக்கு சேர்க்குறதே சேர்த்துக்கோங்க. இப்போது எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிட்டு இதில் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போது கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இதில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போது அதுலேயே வந்து நான் பல்லாரி வெங்காயம் நல்லா ஒன்று பெருசாக எடுத்து நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அதோடய வந்து பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து சேர்த்துருக்கேன். என் பாப்பா சாப்பிடுவாங்கிறதுனால நான் ரெண்டு பச்சை மிளகாய் தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இன்னும் காரம் தேவை அப்படின்னா வந்து இன்னும் ரெண்டு பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கோங்க எக்ஸ்ட்ராவாக. இப்போது இதை நல்லா வதக்கி விடலாம். இப்போ வந்து வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே நம்ம உருளைக்கிழங்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது வெங்காயம் வந்து ஓரளவு நல்லா வதங்கிடுச்சு. கோல்டன் ப்ரௌனெல்லாம் ஆக வேண்டாம். இப்போ வந்து இதில் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு வந்து நான் இந்த சைஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இதில் வந்து நான் காரத்துக்கு வந்து பச்சை மிளகாய் மட்டும்தான் சேர்த்துக்கேன். பச்சை மிளகாய் மட்டும் சேர்க்கும் போதே நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. மிளகாத்தூள் சேர்க்காம இன்றைக்கி நம்ம உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணியிருக்கோம். இப்போது பொரியலுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது உப்பு சேர்த்ததுக்கப்புறம் கிண்டி விடலாம். இப்போ வந்து இது மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை கிண்டி விட்டுட்டே இருங்க. உருளைக்கிழங்கு வறுவலுக்கு வந்து மூடி வைக்க மாட்டோம். ஆனால் இந்த மாதிரி பொரியலாக பண்ணால் மூடி வச்சு வேக வச்சாதான் நல்லா வேகும் சாஃப்டாக. அது வந்து வறுவலுக்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நல்லா எண்ணெய் ஊற்றி வறுவல் பண்ணுவோம். இது வந்து நம்ம வந்து எப்பயும் பொரியலுக்கு எப்படி எண்ணெய் சேர்ப்போமோ அந்த மாதிரி தான் சேர்த்துருக்கோம். இப்போ இது மூடி வச்சு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வேகட்டும். உருளைக்கிழங்கு வேகும்போது ஸ்டவ் வந்து சிம்லேயே வச்சுருக்கணும். இப்போது ரெண்டு நிமிஷம் ஆயிருக்கு, திறந்து பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி மூடி வைக்கிறதுலேயே உருளைக்கிழங்கு வந்து ஓரளவு நல்லா வெந்துடும்.
இப்போது இன்னும் லைட்டாக வேகணும். வேகட்டும், திரும்ப மூடி வச்சு வேக வைப்போம். திரும்ப வந்து ஒரு மூணு நிமிஷம் வச்சுருந்தேன். இப்போ திரும்ப ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போது உருளைக்கிழங்கு ஓரளவு நல்லா வெந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா வந்து உருளைக்கிழங்கு பொரியல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். சப்போஸ் வந்து உருளைக்கிழங்கு வந்து இப்படி நம்ம கிண்டி விடும் போதே உடைய ஆரம்பிச்சிடும். அதுலேயே நம்ம வெந்துட்டுன்னு பார்த்துக்கலாம். அப்படி உங்களுக்கு தெரில அப்படின்னா வந்து இந்த உருளைக்கிழங்கு வந்து இப்படி க கரண்டியால் இப்படி பாருங்கள். இப்போ இந்த உருளைக்கிழங்கு வந்து முழுசாக இருக்குல்ல, இதை வந்து இப்படி கட் பண்ணி பார்த்தீங்கன்னா கட் ஆகிடும் பாருங்கள். கட்டாயி வந்துடுச்சு தனியாக ரெண்டு இது பாருங்கள், கட்டாயி ரெண்டு தான் வந்துடுச்சு. இந்த மாதிரி கட் பண்ணி பார்த்தா தெரியும். இப்போ வந்து நம்மளோட உருளைக்கிழங்கு பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது காரத்துக்கு நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கேன், காரத்துக்கு வந்து பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்தாலே போதும். அது ஒரு தனி தனி டேஸ்ட்டாக இருக்கும் பச்சை மிளகாய் மட்டும் சேர்க்கறது. இப்போ வாங்க நம்மளோட உருளைக்கிழங்கு பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு சர்வ் பண்ணிடலாம். இப்போது நம்மளோட உருளைக்கிழங்கு பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது வந்து அப்படியே வந்து பச்சை மிளகா போட்டதுனால அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் சாப்பிட்டு பார்த்தேன். மிளகாத்தூள் போடாமல் இந்த மாதிரி பச்சை மிளகா போட்டு நீங்களும் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.